இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
குஜராத்தில் சில கிராமங்களில் மக்கள் முதலைகளோடு வாழ்ந்து வருவதாக வெளியாகி இருக்கிற தகவல் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துது. முதலைகள் ரொம்பவும் ஆபத்தானது தான். பெரும்பாலும் ஒரே ஒரு முதலையை பார்த்தாலே நாம் பயந்து ஓடிடுவோம். ஆனால் 4000 சதுர கிலோமீட்டர் அளவில் குஜராத்தில் சபர்மதி மற்றும் மாஹி நதிகளால் சூழ்ந்திருக்கிற சர்தூர் அப்படி இல்லை. இங்கே இருக்கிற 30 கிராமங்களில் குறைந்தது 200 சதுப்பு நில முதலைகள் இருக்கிறதா தன்னார்வ இயற்கை பாதுகாப்பு அமைப்பின் கணக்கெடுப்பு தெரிவிக்குது. அதே சமயத்தில் அந்த பகுதியில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு சுமார் 600 மக்கள் வசிக்கிறாங்க. அப்பகுதியில் இருக்கிற அனைத்து குளங்கள்லையும் முதலைகள் இருப்பதற்கான எச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த குளம் குட்டைகளை நம்பித்தான் கிராம மக்கள் இருக்காங்க. அதனால எச்சரிக்கை பலகையை மீறி அவங்க அதில் குளிக்கிறாங்க, துவைக்கிறாங்க, மாடுகளை சுத்தமும் செய்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கே இருக்கிற முதலைகள் மீன்களை தான் சாப்பிடுது, தங்களுடைய குஞ்சுகளை பாதுகாக்குது. சில நேரம் கரையோரம் வந்து வெயிலில் இளைப்பாறுது, புல்வெளிகளில் தூங்குது. ஆனால் ஆடு மாடுகள் அதே மாதிரி மக்கள் குழந்தைகளை முதலைகள் தாக்குறதே இல்லையா. மக்களும் முதலைகளும் ஒவ்வொரு நாளும் தங்களது தினசரி வேலையை பார்க்குறாங்க. யாரும் யாரையும் தொந்தரவு செய்யறது இல்லையா.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.